ஹாய் தங்கம், நான் தான் உங்கள் sumi_kutty. இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, காலையில ரெண்டு பேர் பார்த்தீங்களா அழகா போல. என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு தான் போக போகிறோம். நம்ம எந்த கோயில் முடிவு பண்ணலை, சிறுவாபுரி போகலான்னா பனி சி மணி பத்து மணி ஆகுது. எட்டரை மணிக்கு வர சொன்னா பத்து மணிக்கு வரோம். சரி, அங்கே போயிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நெமிலி வந்திருக்கோம். யாரு பாருங்க, ஆட்டோ ஓட்டுவார், அப்புறம் கார் ஓட்டுவார், ஸ்கூட்டி ஓட்டுவார், பைக் ஓட்டுவார். என்ன போயிட்டா பாருங்க, காமிங்க எங்க ஆளை. சின்ன ஹாய் சொல்லு. சின்னமா பாருமா, என்ன இல்லம்மா பின்னாடி திரும்பி பாருமா. பாத்தீங்களா, இப்போ நம்ம எங்க போனா வேப்பப்பட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஆட்டோ விட்டுட்டு பைக் எடுத்துட்டு போலான்னு. ஆட்டோனா நாங்க ஒரு மூணு பேர் தான் போறோமா, அதனால எதுக்கு இவ்வளவு பெரிய ஆட்டோ எடுத்துட்டு போனோம், அதனால பைக்ல போலான்னு. வாங்க, என்னெல்லாம் பண்றேன்னு சொல்லி நீங்க பாருங்க. சூடாதான் இருக்கு. நல்லா ஆ தண்ணி செம்மையா போகுது பாருங்க.
போலாமாங்க?
ஏய் செம்மையா இருக்கு பாத்தீங்களா? பெரிய பாளையம் ஆனா கேட்டா அங்கதான் வந்திருக்கோம் இப்போ நாங்க. செம்மையா இருக்கு பாருங்களேன். நீ ஏற்கனவே ஒரு வாட்டி வந்தோம் நம்ம, ஆனா இங்க வந்து தண்ணியே இல்லை சுத்தமா. தண்ணி பார்த்த உடனே நில்லுடா சொல்லி நின்றுட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி வந்துட்டோம் நம்ம. எங்க அப்படின்னா பேக் சைடு கேட் சைடு தான் வந்திருக்கோம். செம்ம டிராஃபிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Heavy traffic.
ஆ back side அவ்வளோ கார் நிற்குது. இன்னும் கிட்ட போகலை, சைடு தான் போகிறோம். கிட்ட போயிட்டு கோவிலுக்குள்ள எவ்வளோ ஜனம் இருக்குன்னு பார்க்கலாம்.
போயிட்டு அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு
சொல்லுங்க. ஆ ஸ்ட்ரெயிட்டாக பெரியபாளையம்.
இந்த ஆ பெரியபாளையம் போயிட்டு இன்னொரு இடத்துக்கு போவோம். அந்த இடம் போகும்போது காமிக்கிறோம்.
ஆமாம்.
ஆ எல்லாம் போயிட்டே இருக்கலாம்ல கோயில் கோயிலா.
ஏ பெரியபாளையம்
வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்தாச்சு. கோயில் உள்ள போல தெரியுதா பின்னாடிலாம்?
Bike stand
ஆ bike நிற்கிறதுல நின்றுட்டு இருக்கோம்.
கோயிலுக்கு காமிக்கிற பாருங்க.
கோயில் அங்கே இருக்கு. கோயில் தெரியுதா? அது இருக்கு பாருங்க. வண்டி நிறுத்திட்டு போகலான்னு நின்றுட்டு இருக்கோம்.
கோயிலுக்கு வந்தோம் சிறுவாபுரிக்கு. ஒருத்தர் வந்து காணாமல் போயிட்டான், எங்கே போயிட்டானே தெரியல, பேக்கு மாதிரி வராம. பார்த்தீங்களா, நாங்கள் இங்கேயே நின்றுட்டே இருக்கோம், அவன் மட்டும் வரான். பார்த்தீங்களா, அன்லிமிட்டட் தான் வந்திருக்கோம் நம்ம. எதுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்கோம். எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து ஒரு அண்ணா வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் தான் அவங்க. அவங்க வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் நம்ம இப்போ ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். என் ஃப்ரெண்டு அவங்க எனக்கு ஒருத்தவங்க சொன்னல எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க தான். நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி செலெக்ஷன் பண்ணிக்கிட்டேன். அவங்க வந்து எனக்கு பே சென்ட் பண்ணாங்க. என்ன பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் டிஷர்ட்டு, நான் என்ன ட்ரெஸ் எடுத்துக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. ட்ரெஸ்லாம் வாங்கிட்டோம். நானா பட்டு மூணு டிஷர்ட் எடுத்தேன். யார் தெரியுமா எனக்கு அது எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க? அவங்க பேர் வந்து ராஜேஷ். அந்த ஃப்ரெண்ட் தான் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு தான் வந்தோம். எங்கே பார்த்தீங்கன்னா பேட்டா வந்திருக்கோம். நாங்கள் இங்கே அடிக்கடிக்கு வருவோம். டீயும் அப்புறமா பட்டுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பிடிக்கும் தானே பட்டு? ஏய்
ம்
என்ன அப்படி சொல்கிற
தலை
பட்டு? என்னாச்சு? டல்லாகிறா? மண்டை வலிக்குதா?
ஏன்
சொல்ல. கொத்து பரோட்டா கேட்டேன்னா கொத்து பரோட்டா வாங்கிறதுக்கு நின்று இந்த கடை தான். இந்த கடையில் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஞாபகம் இருக்க ஒரு வாட்டிங்க என்ன சொல்லு,
பிரியாணி, பரோட்டா.
நல்லா தான் இருந்துச்சு. நல்லா வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஹலோ.
இன்னும் என்னை விட்டுட்டு என் பட்டு போயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், லவ் you Thangam.